காத்தருள் விரி பாகம் 1 அருட்பெருஞ்ஜோதி அகவல். உணர்கரும் உயிர் உள உடல் உள உலகுள அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. ஓவுறா எழுவகை உயிர் முதல் அனைத்தும் ஆவகை வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. பைகளில் முட்டையில் பாரினில் வேர்வினில் ஐவர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. முட்டைவாய் பயிலும் முழு உயிர் திரள்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. நிலம்பெறும் உயிர்வகை நீள்குழு அனைத்தும் அலம்பெற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. வேர் உற உதித்த மிகுமுயிர் திரள்களை ஆர் உற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. உடலுறு பிணியால் உயிர் உடல் கெடாவகை அடல் உற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. உயிர் உறும் உடலையும் உடல் உறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. பாடுறும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. வான்முகில் சக்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனர காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. இன்புறு சக்தியால் எழில்மழை பொழிவித்து அன்புற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. எண்ணியல் சக்தியால் எல்லா உலகினும் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. அண்ட புறப்புற அமுதம் பொழிந்து உயிர் அண்டுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. தேவரை எல்லாம் திகழ்புற அமுதளித்து ஆவகை காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற அமுதளித்து ஐவர் ஆதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. தருமக அமுதால் சத்தி சத்தர்களை அருளினிற் காக்கும் அருட்பெருஞ்ஜோதி. காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி.